Hello friends, welcome to Pinch of Salt. நம்ம ரெகுலராக வீட்டில் சமைக்கும்போது எப்போவுமே உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வரும்போது மட்டும் நம்ம சமையல் எப்படியாவது சொதப்பிடும். அதில் ரெண்டு மெயினான சொதப்பல் வந்து ஒன்று உப்பு அதிகமாயிரும், இல்லைனா காரம் அதிகமாயிரும். இந்த மாதிரி ஏதாவது சொதப்பல் வரும்போது அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் பிரியாணி, சட்னி, சாம்பார், பொரியல், குருமா, காரக்குழம்பு இந்த மாதிரி ஐட்டங்களில் காரம் அதிகமாகிடுச்சுன்னா அதை எப்படி குறைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ முடியும் போது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சாம்பாரில் காரம் அதிகமாகிடுச்சுன்னா அதை எப்படி குறைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 4 டிப்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன், புளிக்கரைசலும் கொஞ்சம் வெல்லமும் சேர்ந்து கொதிக்க வச்சிங்கன்னா சாம்பாரோட காரம் குறைஞ்சிரும். ரெண்டாவது டிப்ஸ், கொஞ்சமாக பாசிப்பருப்பு வேக வச்சு சாம்பார் கூட மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சாம்பாரோட காரம் குறைஞ்சிரும். மூணாவது டிப்ஸ், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதை பொடி பொடியாக கட் பண்ணி சாம்பார் கூட சேர்த்து நல்லா வேக வச்சிட்டிங்கனாலும் சாம்பாரோட காரம் குறைஞ்சிரும். நாலாவது டிப்ஸ், சாம்பார் நல்லா கொதித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தா நமக்கு சாம்பாரோட காரம் அப்படியே குறைஞ்சிரும். அடுத்து குருமா, சால்னா இந்த மாதிரிலாம் வைக்கும்போது அதோட காரத்தை எப்படி குறைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப், ஒரே ஒரு தக்காளி எடுத்து அதை மிக்சியில் அரைச்சி அதை சேர்த்துட்டிங்கன்னா குருமாவோட காரம் அப்படியே குறைஞ்சிரும். ரெண்டாவது டிப், தேங்காய் அரைச்சி சேர்க்கும்போது நமக்கு வந்து குருமா வந்து அதிகமாயிரும். அதனால் வெறும் தேங்காய் பால் மட்டும் சேர்த்தோம்னா குருமாவும் அதிகமாகாது, நமக்கு காரமும் குறைஞ்ச மாதிரி இருக்கும். மூணாவது டிப், உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் பிடிக்குன்னா ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டிங்கன்னா குருமாவோட காரம் அப்படியே மறைஞ்சிரும். அடுத்து சட்னியில் காரம் அதிகமாகிடுச்சுன்னா எப்படி குறைக்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி சட்னி, பூண்டு சட்னி, வெங்காய சட்னி இந்த மாதிரி பண்ணும்போது அதில் காரம் அதிகமாகிடுச்சுன்னா அதில் ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்து அரைச்சிங்கன்னா காரம் குறைஞ்சிரும். ரெண்டாவது டிப், கொஞ்சம் தேங்காவும் கொஞ்சம் பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைச்சிங்கனாலும் காரம் குறைஞ்சிரும். மூணாவது, வறுவல் ஐட்டம் ஏதாவது செய்யும்போது காரம் அதிகமாகிடுச்சுன்னா அதை எப்படி குறைக்கிறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வறுவல், சேனக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது காரம் அதிகமாகிடுச்சுன்னா வறுவல் கூட ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா வறுத்து எடுங்க, காரம் அப்படியே குறைஞ்சிரும். அடுத்து பொரியல் ஐட்டம் பண்ணும்போது காரம் அதிகமாகிடுச்சுன்னா எப்படி குறைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது எல்லா பொரியல் ஐட்டத்துக்குமே பொருந்தும். ஒரு ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை எடுத்து கொரகொரப்பாக அரைச்சி பொரியல் கூட சேர்த்திங்கன்னா காரம் குறைஞ்சிரும். ரெண்டாவது டிப், பொட்டுக்கடலையை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி பொரியல் கூட சேர்த்தாலும் பொரியலோட காரம் குறைஞ்சிரும்.
அடுத்து பிரியாணி ரெசிபிஸ்லாம் பண்ணும்போது அதில் காரம் அதிகமாகிடுச்சுன்னா அதை எப்படி குறைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப், பிரியாணி செஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து அதை நல்லா பிரியாணி கூட மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாணியோட காரம் அப்படியே குறைஞ்சிரும். ரெண்டாவது டிப், பிரியாணி செஞ்சதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் எடுத்து புழிஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கனாலும் பிரியாணியோட காரம் நல்லா குறைஞ்சிரும். அடுத்து காரக்குழம்பு, வத்த குழம்பு இந்த மாதிரி ஐட்டங்களில் காரம் அதிகமாகிடுச்சுன்னா ஒரு தக்காளியை நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். இல்லைனா தேங்காய் பால் சேர்த்து காரத்தை குறைக்கலாம். மூணாவது டிப், குழம்பு கொதித்து ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2-3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா குழம்போட காரம் குறைஞ்சிரும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.